இன்றைய Anmegam Arivom நிகழ்ச்சியில் நிறைய ஆலயங்கள் சார்ந்த விஷயங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தாலும் சில எதிர்பார்ப்புகள் இருக்கும். அதாவது இறைவனுக்கு படைக்கப்பட்டக்கூடிய பிரசாதங்கள், திருவிழாக்கள், இதுகளையும் நம்ம நிறைய பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். வரக்கூடிய வைபவங்கள்னால் இப்போ பிரதானமாக பிட்டு திருவிழா, அதற்கப்புறம் கிருஷ்ண ஜெயந்தி, விநாயகர் சதுர்த்தி, இதெல்லாம் இந்த ஆவணி மாதத்தில் வரக்கூடிய ஒரு விசேஷ தினங்கள். இந்த மாதிரி விசேஷ தினங்களில் நம்ம அறிஞ்சக்கூடிய நிகழ்வாக இருந்தாலும் கூட இப்போ நம்ம சமீபத்தில் எடுக்கக்கூடிய கிருஷ்ண ஜெயந்தி, கிருஷ்ணாஷ்டமி அப்படின்னு சொல்லுவாங்க. கிருஷ்ணன் அவதரித்தது. இதை பற்றி இதிகாசங்களும் இதிகாச புராணங்களும் நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாலும், சார் கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடலாமா வேணாமா, எனக்கு பழக்கம் இல்லை அப்படிங்கிற அந்த சந்தேகத்தை நிவர்த்தி பண்ணுறதும், என்ன மாதிரி கிருஷ்ண ஜெயந்தி கும்பிடணும், கிருஷ்ண ஜெயந்தி கும்பிட்றதுனால ஆன்மீக சார்ந்த விஷயம், அறிவியல் சார்ந்த விஷயம் நம் இல்லங்களில் எப்படி வளர்ச்சி அடையும் அப்படிங்கிற அந்த சிறப்பு நிகழ்ச்சியாக இந்த கோகுலாஷ்டமின்னு சொல்லக்கூடிய கிருஷ்ண ஜெயந்தி. இப்போது கண்ணன் வந்து அவதரித்தான். இந்த சகலமும் கிருஷ்ணார்ப்பணம்னு சொல்கிறாங்க. நம்ம உலகத்தில் செய்யக்கூடிய அனைத்து பாவங்களையும் கிருஷ்ணார்ப்பணம்னு சொல்லி தான் எடுத்துக்கிறதா சாஸ்திரங்களும் இதிகாசங்களும் புராணங்களும் சொல்லப்பட்டிருக்குது இல்லையா? அதான் சனாதன தர்மங்கிறது. அந்த அப்பேற்பட்ட கண்ணன் நம்மளுடைய பாவத்தை நிவர்த்தி பண்ணுறதுக்காக அவதரித்தது தான் இந்த கிருஷ்ணாஷ்டமி. அப்புறம் இதில் கூடுதல் சிறப்பு என்னென்னா, அஷ்டமி திதி ஆகாது அப்படிம்பாங்க. இந்த அஷ்டமி திதியை வந்து வலுப்பெற செய்தவர்கள் இரண்டு பேர். ஒன்று இந்த கிருஷ்ணன், இன்னொன்று அன்னை மீனாட்சி. ஏன்னா மீனாட்சி தான் அஷ்டமி சப்பரம் ஓட்டுறா. இதை நான் சென்ற நிகழ்ச்சியிலே உங்களுக்கு வழங்கியிருக்கிறேன். இப்போது இந்த கிருஷ்ண ஜெயந்தி வந்து அஷ்டமி அப்படின்னா 8ஆம் இடம்னு அர்த்தம். 8ஆம் இடம் ஆயுள், ருணரோணஸ்தானம், பிரதானமாக மனதையும் பாதிக்கும். சந்திராஷ்டமம் மட்டும் இல்லை, இந்த அஷ்டமி மனநிலையில் பாதிப்பை ஏற்படுத்தும். இதை நிவர்த்தி பண்ணுறதுக்காகவே கண்ணன் அந்த அஷ்டமி தேதியில் பிறந்தாலும் ஜெகத்தை ஆளலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு தான் இந்த கோகுலாஷ்டமி. இந்த கோகுலாஷ்டமி எப்படி கொண்டாடுறது? இப்போ விநாயகர் சதுர்த்தினா நம்ம விநாயகருடைய பொம்மைகள், திருவுருவங்கள் வாங்கி படைக்கிறோம். கோகுலாஷ்டமிக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, நம் உள்ளமே கண்ணன், அதான் கோகுலாஷ்டமி. இதுதான் பிரதானமான விஷயம். நம் உள்ளமே கண்ணன். ஒரு பெரியவங்களாக இருந்தாலும் சின்னவங்களாக இருந்தாலும் எவ்வளோ ஒரு பஸ்ஸில் வரோம், ஒரே மன இறுக்கத்தோடு இருக்கிறோம், பல்வேறு சிந்தனையில் வரோம், அல்லது ஒரு சந்தோஷமான நிகழ்வு வரக்கூட ஒரு குழந்தையை பார்த்தா ஒரு அப்பற்றாற்ற மகிழ்ச்சி வரும். அதாவது தன்னை அறியாத ஒரு மகிழ்ச்சி நிலவு ஏற்படும் அந்த குழந்தையை பார்த்தா. சராசரி மனித குழந்தையை பார்க்குறப்பே அது யார் எந்த ஊர் என்னன்னே தெரியாது. அந்த குழந்தைய வந்து நம்மளை பார்க்குற மாதிரியோ அல்லது நம்ம அந்த குழந்தையை பார்க்குற மாதிரியோ மனம் இலவாகப்படும். அப்போது கண்ணனை குழந்தையாக பாவிக்கிறது எவ்வளோ புண்ணியம். அந்த கண்ணனை குழந்தையாக பாவிக்கிறது மட்டும் இல்லாமல் அந்த கண்ணனை ஆராதனை பண்ணக்கூடிய அற்புதமான நிகழ்வு தான் இந்த கிருஷ்ண ஜெயந்தி. அப்போ அந்த குழந்தைக்கு ஆராதனை பண்ணணும். அப்படி எப்படி அந்த செய்யணும் அப்படின்னா, பிரதானமாக கண்ணன் சாயங்கால பொழுதில் பிறந்ததாக சாஸ்திரங்களை சொல்லப்பட்டிருக்கு. அப்போ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தையோ அல்லது அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய சின்ன குழந்தையிலையோ அது மாக்கோலம்னு சொல்லக்கூடிய பச்சரிசி மாவில் கோலம் கரைப்பாங்க. அதாவது மாவு அரைச்சி அது மாக்கோலம்னு சொல்லுவாங்க. அதை எடுத்து அவள் குழந்தைய வர வச்சு அவள் பாதத்தில் தடவி அந்த குழந்தைய நடக்க சொல்லுவாங்க. அது தத்தி தாவி நடந்து வருது பார்த்தீங்களா? அதான் திருவள்ளுவர் சொன்னார் இல்லையா, குழலினது யாழினது எனத்தம் மக்கள் மழலை சொல் கேட்காதவர்னா. அந்த குழந்தையுடைய பேச்சுக்கே திருவள்ளுவர் எவ்வளோ விளக்கம் கொடுத்துருக்கிறாரோ அந்த மாதிரி அந்த தத்தி தாவி வரும்பொழுதே நீங்கள் பாருங்கள், கண்ணன் உங்கள் வீட்டுக்குள்ளே வந்த மாதிரி இருக்கும். கண்ணன் வந்துட்டா துர்தேவதைகள்லாம் போயிருமா, துயரம்லாம் போயிருமா, கஷ்டம்லாம் போயிருமா. நம்ம பாதம் வரைகிறத காட்டிலையும் இந்த மாதிரி செய்யும் பொழுது சமுதாய ஒற்றுமை ஏற்படும். அதோ நம்ம குழந்தையும் நம்ம பார்த்துக்கிறாங்க, அப்போ நம்ம குழந்தை மேலே இவ்வளோ பாசமாக இருக்கிறாங்க, அவங்க குடும்பத்தில் என்ன நடக்குன்னு பார்த்துக்கணும், பகைமை மாறும் இல்லையா? இதுதான் அறிவியல் சார்ந்த விஷயம். அந்த குழந்தை நடந்து வரும் பொழுது அந்த பாதம் பட்ட உடனே அது வீட்டுக்குள்ளே கண்ணன் வந்ததா ஐதீகம். அடுத்து குழந்தைக்கு என்ன பிடிக்கும்? வெண்ணெய் உண்டவா மண்ணை உண்டவான்னு சொன்னாங்க. கண்ணன் வெண்ணெயை உண்டான். இந்த வெண்ணெயை உண்டிருக்கான். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மண்ணை உண்டிருக்கான். மண்ணன்னா மண்ணை சாப்பிட்டு ஆ காமின்னு சொல்கிறப்ப அந்த உலகத்தையே காமிச்சானா கண்ணன். அப்போ என்ன அப்படின்னா உனக்குள்ளும் ஒரு உலகம் இருக்குது, நீ மண்ணா இருக்காத அப்படின்னு சொல்கிறது தான் அந்த கண்ணனுடைய அந்த தத்துவம். இப்படி கண்ணனுக்கு நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம். அப்போது அந்த கண்ணனுக்கு பிடித்த அந்த வெண்ணெயை படைக்கணும் இல்லையா? அந்த வெண்ணெயை ஒரு பாத்திரத்தில் அதை கூடுமான முடிக்க அந்த வட மாநிலத்திலலாம் அடுக்கு பாத்திரம்னு சொல்லுவாங்க. நம்மக்கிட்ட அது இல்லாட்டினாலும் ஒரு சிறு செம்புல வாங்கி அந்த வெண்ணெயை வைக்கும் பொழுது கண்ணன் திருடி தின்னுவானாம் வெண்ணெய். இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த வெண்ணெய் வந்து வெள்ளை கலரு, வெள்ளை வந்து சந்திரனை குறிக்கும், சந்திரன் மனோகாரகன். அப்போ அந்த கண்ணன் என்ன செய்கிறான் குழந்தையா, டே மனிதா, டே ஆனந்தாழ்வாரே, உங்ககிட்ட திருட்டுத்தனம் கள்ளத்தனம்லாம் இருக்குது, அதை நான் எடுத்துக்கிட்டேன் பார் அப்படின்னு உணர்த்துறதுக்காக வெண்ணெய் திருட வந்தானா. இப்போ தெரியுதா அர்த்தம்? இதுக்கு 1000 காரணம் இருந்தாலும் அப்போது நம்மளுடைய ஒவ்வொரு இடத்த மனதிலையும் அழுக்குகள் அப்பற்ற எண்ணங்கள்லாம் இருக்கும். அதனால தான் முதல்ல கண்ணனுக்கு பிடிச்சது வெண்ணெயை வைக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா தயிர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவுள். சார் இந்த அவுளில் என்ன சார் விசேஷம்? அதுவும் வெள்ளையாக இருக்குது, அதுவும் சந்திரன் சொல்லுவீங்களா அப்படின்னா சந்திரன் தான். ஆனால் அந்த கண்ணனைக்கு ஆண்டாலும் குசேலனும் ரொம்ப முக்கியமானவங்க. எவ்வாறாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குசேலன் வந்து ரொம்ப வறுமையில் இருந்தான். தன்னுடைய அழுக்கு துண்டில் அவ்வளோ பொட்டலம் கட்டி, அந்த கிராமத்துலலாம் இந்த நடைமுறையில் உண்டு, துண்டில் கட்டிட்டு வாங்கிட்டு வர்றது சந்தைக்கு போனாங்கன்னா அந்த மாதிரி அதை கட்டி கொண்டு வராங்க. கொண்டு வந்து கண்ணனை கொடுக்குறான். கண்ணன் அந்த அவ்வளோ சாப்பிட்ட உடனே அந்த குசேலன் வீடே குபேரனும் கோடீஸ்வரனும் அரண்மனையும் மணி மாளிகையும் அங்கேயும் கூடிருது அப்படின்னு. ஆனால் இதில் என்ன கவனிக்க வேண்டிய விஷயம் அப்படின்னா, குசேலன் வந்து வறுமையில் இருந்தான், அவனிடம் எதுவும் வாங்க முடியல. ஆனால் கண்ணனுடைய மனநிலையும் உடல்நிலையும் கருத்தில் கொண்டு செஞ்சான். பிறர் வந்து கஷ்டப்படக்கூடாது, பிறர் உடம்புல என்ன இருக்குன்னு நிவர்த்தி பண்ணணும்னு நினச்சா தெய்வம் மட்டும் இல்லை மனிதனும் அகமகிழ்ந்துருவான். எவ்வாறாக அப்படின்னா, கண்ணன் சின்ன வயசில் வெண்ணெய் ஒன்றுக்கானா அரண்மனை பருவத்தில் இருக்கிறப்ப எல்லாத்துக்கும் என்ன மாதிரி பேசிய மூச்சை உடச்சிருக்கிறான்னா அப்போ அவனுக்கு தொண்டை தண்ணி இதாயிருச்சா, இன்ஃபெக்ஷன் வந்துடக்கூடாது இல்லையா? அதனால என்ன செஞ்சான்னா தன் ஏழ்மையாக இருந்தாலும் அவ்வளோ கொண்டு போயிருந்தானா. இதற்கு அறிவியல் சார்ந்த ஒரு சாட்சி சொல்கிறேன். இன்றைக்கும் பெரியவங்க சொல்லுவாங்க, சளி பிடிக்கிற மாதிரி இருக்குது, தொண்டை கரகரப்பாக இருக்குதுன்னா சற்று அவ்வளோ வாயில் போட்டு மெல்லேன் அப்படின்னு ஒரு நடைமுறை. உங்கள் தாத்தா பாட்டிக்கெலாம் கேட்டு பார்த்தீங்கன்னா இது எவ்வளவுக்கு ஒன்று உண்மை. இதுக்கு ஒரு பழமொழியும் சொல்லுவாங்க, வெறும் வாய் அவ்வளோ மெல்லாது, அல்லது அவ்வளோ வென்ற வாய் சும்மா இருக்காதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கண்ணனுடைய தொண்டை சார்ந்த பிரச்சனையிலையும் தன்னுடைய வறுமையை எடுத்து உரைக்கிறதா இருந்தாலும் கண்ணனுடைய உடல்நிலைக்காக அவ்வளோ கொடுத்தானா. அந்த அவ்வளோ சாப்பிட்ட உடனே கண்ணன் மனம் மகிழ்ந்து குசேலனுக்கு நிறைய பாக்கியம் கொடுத்தாங்களாம். அதே போல் ஆண்டாள் வந்து அவ்வளோ கொடுக்காட்டினாலும் தான் சூடி கொடுத்த மாலை இருக்குது இல்லையா, அந்த சூடி கொடுத்த சுடற்கொடியான்னு கேள்விப்பட்டிருக்கிறோம். அந்த மாலையை கண்ணனுக்கு போட்டான்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். கண்ணனும் அதை ஏற்றுக்கிட்டான் இல்லையா. இது அறிஞ்ச விஷயம். அதில் ஒரு சூட்சமாக இருக்குது. என்ன அப்படின்னா, ஆண்டாள் மாலையை தான் மட்டும் போட்டுட்டு கண்ணனுக்கு போடலை. அவள் ஒரு கண்ணாடியில் போய் பார்க்குறாளாம். எப்படின்னா, தான் அழகாக இருக்கிறா பார்க்குறதாக சித்திரங்கள் வரையப்பட்டிருக்குது. நம்ம அதை தான் கேள்விப்பட்டிருப்போம். இந்த டீப் லவ்ங்க எந்த மாதிரியான அந்த உணர்வுன்னு பார்த்தீங்கன்னா, தன் மணவாளன் தன்னுடைய கண்ணனுக்கு இந்த மாலை, நீண்ட மாலை தோளில் இப்படி இருந்தால் நல்லா இருக்குமா, அந்த புஜ தோள்களுக்கு தாங்குமா, நெடுநெறிய மாலையாக இருக்குதே, கண்ணனுக்கு இதெல்லாம் ஏற்றுக்குமான்னு கண்ணனை நினச்சே சிந்திச்சிருந்தாளாம். அதனால தான் அந்த குசேலனையும் கண்ணனையும் கண்ணனுடைய உடல் அவயங்களையும் அவனுடைய உள்ளத்தையும் நினச்சனால தான் அவங்களுக்கு மிகப்பெரிய பிரசித்தி கிடைச்சிது. அந்த மாதிரி கண்ணனுக்கு வெண்ணெய், அவல், கல்கண்டு இதெல்லாம் வச்சு நிவேதனம் பண்ணுங்க. சார், இதில் என்ன அறிவியல் சார்ந்த விஷயம் அப்படி இருக்குன்னா, சமுதாய ஒற்றுமையை ஏற்படுத்துறது. சும்மா அக்கம் பக்கத்தில் ஒரு தெருவில் இருக்கிறவங்க, ஒரு ஊர்க்காரங்க, ஒரு நட்பாக இருக்கிறவங்க, ஒரு நாட்டுக்காரங்கெல்லாம் அடிச்சுக்க கூடாது. ஒரு சில நேரம் பிடிக்காமல் போனாலும் அந்த பகைமையை மறக்கணும் அப்படின்னு சொல்கிறது இந்த கண்ண கோகுலாஷ்டமி. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, குழந்தை ஆராதனை பண்ணால் எவ்வளோ பெரிய மன கஷ்டங்களும் நிவர்த்தி ஆகுங்கிறது உணர்த்துறது கோகுலாஷ்டமி. மூணாவது ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில நேரம் மனிதர்கள் குழந்தைத்தனமாக இருந்தால் தான் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறது தான். ஏன்னா குழந்தை தான் அறியாமல் செய்தான், அதனால குழந்தையும் தெய்வமும் ஒன்றுன்னா. அப்பேற்பட்ட இந்த கிருஷ்ண ஜெயந்தி கோகுலாஷ்டமியை நம்ம அத்தனை பேருமே கொண்டாடலாம். தெரிஞ்சவங்க, இது முடிக்க கும்பிடாதவங்க, அல்லது இது கும்பிட்டா என்னவோ எதுன்னு பயப்படுறவங்களாம் சிம்பிளாக செய்யக்கூடிய விஷயம் இந்த மாதிரி வெண்ணையும் அவலும் மேற்கொண்டு பதார்த்தங்களும். அதே போல் கண்ணன் சின்ன வயசுலே மென்று முழுங்கக்கூடிய seedai ன்னு சொல்லுவாங்க. இன்னொரு சிறப்பு நிகழ்ச்சி இதை பற்றி உங்களுக்கு விரிவாக எடுத்து சொல்லியிருக்கிறேன். கிருஷ்ண ஜெயந்தி மூலயமா இந்த லோகத்தில் Makkal TV நேயர்கள் இருக்கணும். அந்த பகவான் கிருஷ்ணனுடைய அருளால் அனைத்து கஷ்டமும் விடுபடணும்னு உங்கள் சார்பாக பிரார்த்தனை பண்ணி உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை வாசி திருப்புவனம் கோரக்கநாத அடிமை ஆனந்தாழ்வார். வணக்கம்.